Please subscribe Sadhguru Sai Creations.
ஒரு மாதிரி வந்து ஒரு பஞ்சு மூட்டை மேலே கால் வச்ச மாதிரி ஒரு உணர்வே தெரியாத மாதிரி இருக்குது. அது அப்படியே கால் பாதத்துலேருந்து நம்ம அந்த கால் மூட்டு வரைக்கும் அப்படியே எனக்கு ஒரு மாதிரி விறுவிறுன்னு இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. நரம்புகள் பாதிப்பினால் வரக்கூடிய பிரச்சனைகள். ஸோ இப்போ கால் பாதங்களில் இந்த மாதிரி எரிச்சலோ மத மதப்போ இருந்தால், ஸோ கால் பாதத்தில் எரிச்சல் இருந்தாலோ, இல்லை நம்ம வந்து பேர் ஃபுட்டில் வெறும் காலில் சில இடங்களில் நடந்திருப்போம், காலில் நிறைய கிருமிகள் இருக்கும், இல்லை நமக்கு வந்து டஸ்ட் இருக்குது, இதனாலேயும் நமக்கு பாதிப்புகள் வராமல் இருக்கணும்னா Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் Dr. Nithya, சித்தா ஃபிசிஷியன். கால் பாத எரிச்சல், எதனால் இந்த கால் பாத எரிச்சல் நமக்கு ஏற்படுது? நிறைய காரணங்கள் இருக்குங்க. ஆனால் இந்த கால் பாத எரிச்சல் இருக்கும்போது இது அப்படியே நார்மலாக விட்டுறலாம், சரியாயிடும் அப்படின்னு நம்ம விடவும் முடியாது. ஏன்னா நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா ஆர்கனுமே கால் பாதங்களில் வந்து ரிப்ரசன்ட் ஆகுதுன்னு சொல்லலாம். இதனால தான் சில வர்ம புள்ளிகள் எல்லாம் கால் பாதங்களை நம்ம வந்து அழுத்தம் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அங்கே வந்து வர்ம புள்ளிகளை ஆக்டிவேட் பண்ணும்போது, ப்ரெஷர் கொடுக்கும்போது உடல் உள்ளுறுப்புகள் நமக்கு சரியாகுது. இந்த மாதிரி தான் நமக்கு கண்கள் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குன்னா நமக்கு கால் பாதத்தில் சில சிகிச்சை முறைகள், ரகசிய முறைகள்னே சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கு வந்து நம்ம பசு நெய்யை பயன்படுத்தி செய்யக்கூடிய மூலிகை மருந்துகளை கால் பாதங்களை நம்ம இரவு நேரத்தில் அப்ளை பண்ணிட்டு வரும்போது கண் சார்ந்த பிரச்சனைகள் குணமாகும். அதே மாதிரி கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, சிறுநீரகங்கள் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் கால் பாதங்களில் இருக்கக்கூடிய நம்ம வந்து புள்ளிகள், வர்ம புள்ளிகளை வந்து பயன்படுத்தி நம்ம குணம் பெறலாம். ஸோ இதே மாதிரி தான் நம்ம கால் பாதங்களில் எரிச்சல் இருக்குன்னா அப்போ உடல் உள்ளுறுப்புகளை எங்கெல்லாம் நமக்கு பாதிப்பு இருந்தால் கால் பாதங்களில் எரிச்சல் வருதுன்னு பார்க்கணும். முக்கியமாக நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம், கண்டிப்பாக இது நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். என்னென்னா கால் பாதத்தில் லேசான ஒரு எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அடுத்தது மரத்து போகிற ஒரு உணர்வு இருக்குது. கால் பாதங்களை தரையில் வச்சா தரையில் இருக்கானே தெரியல, ஒரு மாதிரி வந்து ஒரு பஞ்சு மூட்டை மேலே கால் வச்ச மாதிரி ஒரு உணர்வே தெரியாத மாதிரி இருக்குது. அது அப்படியே கால் பாதத்துலேருந்து நம்ம அந்த கால் மூட்டு வரைக்கும் அப்படியே எனக்கு ஒரு மாதிரி விறுவிறுன்னு இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போது இம்மிடியட்டாக நம்மளுடைய சுகர் லெவல் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நமக்கு வந்து sugar blood sugar level increase ஆகிருக்கும் பட்சத்தில், ஹெச்பிஏஒன்சி அதிகமாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு என்ன ஆகும்னா கால் பாதங்களில் மத மதப்பு ஏற்படுறது நிறைய பேருக்கு இருக்கும். இது டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நரம்புகள் பாதிப்பினால் வரக்கூடிய பிரச்சனைகள். ஸோ இப்போ கால் பாதங்களில் இந்த மாதிரி எரிச்சலோ மத மதப்போ இருந்தால் நமக்கு சர்க்கரை நோய் ஒரு முக்கியமான காரணம் சொல்லலாம். அடுத்ததாக முக்கியமாக பார்த்தோம்னா விட்டமின் டிஃபிஷியன்சி, முக்கியமாக பி, இந்த பி காம்ப்ளெக்ஸ் டிஃபிஷியன்சி இருக்கும் பொழுது புரோட்டீன் குறைபாடு இருக்கும்பொழுதும் கால் பாதங்களில் எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். நல்லா கவனித்து பார்த்தோம்னா நம்ம கால் பாதங்களில் இந்த புரோட்டீன் டிஃபிஷியன்சி இருக்கவங்க, விட்டமின் டிஃபிஷியன்சி இருக்கிறவங்களுக்கு பார்த்தோம்னா கால் பாதங்களில் ஒரு எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். முக்கியமாக முன்னாடி இருக்கக்கூடிய பகுதிகளில் நம்ம கால் விரல்கள் அதை தொடர்ந்து கீழ் ப கீழே பதியக்கூடிய இடங்களில் ஒரு எரிச்சல் இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா கண்டிப்பாக நமக்கு இந்த விட்டமின் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா டார்சல் டனல் சிண்ட்ரோம் அப்படின்ற ஒரு கண்டிஷன். இப்போ கைகளில் வந்து பார்த்தோம்னா நம்ம விரிஸ்டில் வந்து கார்பல் டனல் சிண்ட்ரோம் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். கீழே வந்து நமக்கு கால் பாதங்களில் டார்சல் போன்ஸில் பாதிப்பு இருக்கும் பட்சத்தில் இது வந்து டார்சல் டனல் சிண்ட்ரோம், அதாவது போஸ்டீரியர் டிபியல் ஆர்ட்ரி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது நம்ம கால் பாதங்களில் முக்கியமாக சப்ளை பண்ணக்கூடிய ஒரு மெயின் பிரான்ச் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆர்ட்ரிஸில் பாதிப்போ இல்லை பிளாக்கேஜ் இருந்துச்சுன்னா கால் பாதங்களில் ரத்த ஓட்டம் குறைவு ஏற்பட்டு இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக நமக்கு வந்து இந்த போஸ்டீரியர் டிபியல் ஆர்ட்ரின்னு சொல்கிறது கீழே வந்து இந்த மீடியல் மெலியோஸ் மெலியோலஸ் கீழே அப்படியே வந்து நம்ம கால் பாதங்களில் நமக்கு சப்ளை பண்ணுது. மீடியல் மெலியோலஸ் அப்படின்னா நம்ம கால் மூட்டு இருக்குல்ல, கொலுசு போடுற இடத்துல உள்பக்கமாக இருக்கக்கூடிய மூட்டு. இந்த பகுதியிலிருந்து நமக்கு ஒரு மதமதப்பு ஏற்பட்டு கால் முழுவதுமே பாதம் முழுவதுமே நமக்கு மதமதப்பு ஏற்படுது. இதனாலையும் நிறைய பேருக்கு கால் பாதங்களில் எரிச்சல், ஒரு விறுவிறுப்பு ஏற்படலாம். இதற்கு அடுத்தது பார்த்தோம்னா ஒரு சிலருக்கு கான் ஃபுட் அப்படின்னு சொல்கிறோம். கால் ஆணி தொந்தரவுகள் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த கால் ஆணி நமக்கு சரியாகணும்னாலும் கால் பாதங்களில் எரிச்சல் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த எரிச்சல் சரியாகணும்னாலும் நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த கான் ஃபுட்டை சரி பண்ணும்போது நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய இந்த கால் பாத எரிச்சல் நமக்கு குணமாகுது. கால் பாதங்களில் சின்ன சின்ன கொப்புளங்கள் நிறைய பேருக்கு ஏற்படுறதும் பார்க்குறோம். இதுவுமே நம்ம உடல் உஷ்ணத்தினாலேயோ நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தாலோ வரக்கூடியது தான். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி கால் பாதங்களில் எரிச்சல் இருந்ததுன்னா இதற்கான சிகிச்சைகள் நம்ம என்ன எடுக்கலாம்ன்றதையும் நம்ம பார்க்கலாம். பொதுவாக கால் பாதங்களில் நமக்கு வந்து ஒரு எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும்போது எக்ஸ்ட்ரா நல்லா வெளிப்பிரயோகமாக சில மூலிகைகளை பயன்படுத்திக்கலாம். இதற்கு என்ன பயன்படுத்தலாம்னா மருதாணி இலைகள் நமக்கு பயன்படும். இந்த மருதாணி இலைகளோட நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இதனோட நம்ம கொஞ்சம் கடுக்காய் பொடி, நெல்லிக்காய் பொடி, மஞ்சள் மூன்றும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இந்த மருதாணி பேஸ்ட், மருதாணி இலைகளை அரைச்சதை நம்ம கால் பாதங்களில் அப்ளை பண்ணலாம். இது மூன்று நாட்களுக்கு ஒரு முறை நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்போது கால் பாத எரிச்சல் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி முக்கியமாக நமக்கு பிளட் சுகர் லெவல் அதிகமாக இருக்கும்போது இந்த வெளிப்பிரயோகமாக ஆயில் அப்ளை பண்ணுறோம், என்ன தான் பண்ணாலும் சுகர் லெவல் குறையாமல் கால் பாத எரிச்சல் நமக்கு குறையாது. அப்போ சுகர் லெவல் குறையிறதுக்கான மெடிசன்ஸை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய ஆவாரை குடிநீர் பயன்படுத்தலாம். இந்த ஆவாரை குடிநீர் வந்து பொதுவாகவே நம்ம சித்த மருந்தகங்களில் இருக்கும். இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ ஆவாரை குடிநீர் எடுத்து தண்ணீரில் போட்டு நல்லா பாயில் பண்ணி ஃபில்டர் பண்ணிவிட்டு டெய்லி காலையில் அறுபது எம்எல் அளவுக்கு நம்ம குடிக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரும்போது உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு குறைய குறைய கால் பாத எரிச்சலும் நமக்கு குறையும். இதுவே நமக்கு வந்து நரம்புகள்லையோ இல்லை ரத்த நாளங்கள்லையோ ஆர்ட்ரிஸ்லையோ நமக்கு வந்து பிளாக்கேஜ் இருந்து இதனால் கால் பாத எரிச்சல் இருக்குன்னா அதை சரி செய்யறதுக்கான வழிமுறையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். அப்போது அதற்கான வழிமுறை என்னென்னா, நம்ம மூட்டுக்கல்ல இருந்தே காஃப் மசில்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஸோ பின்னாடி இருக்கக்கூடிய காஃப் மசில்ஸ் இதை வந்து சரி செய்யறதுக்கான வழிமுறையை நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்போ காஃப் மசில்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் அப்ளிகேஷன் பண்ணும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான அந்த ரத்த ஓட்டம், ரத்தம் தடைபாடு படுதல் இருந்தாலும் அதை நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். இதில் ஜென்டலாக வந்து பார்த்தோம்னா அந்த முருங்கை பட்டை நமக்கு பயன்படுது. முருங்கை பட்டையை நல்லா இடித்து நல்லெண்ணெயில் போட்டு இதனோட கொஞ்சமாக கிராம்பு சேர்த்து அந்த எண்ணெயை நல்லா காய்ச்சி நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய அந்த இரத்த ஓட்டம் வந்து நமக்கு சரிபட வர ஆரம்பிக்கும். முக்கியமாக இந்த வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம் இருந்தாலும் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். தினமும் இரவு தூங்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா, படிகாரம் இருக்கு இல்லைங்களா, அந்த படிகாரம் வந்து பொடி செய்து எடுத்துக்கணும். இதனோட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா அந்த தேங்காய் எண்ணெயில் அந்த ஒரு ரெண்டு பிஞ்ச் படிகாரத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி கால் பாதத்தில் நம்ம அப்ளை பண்ணிட்டு தூங்கணும். ஸோ கால் பாதத்தில் எரிச்சல் இருந்தாலோ இல்லை நம்ம வந்து பேர் ஃபுட்டில் வெறும் காலில் சில இடங்களில் நடந்திருப்போம், காலில் நிறைய கிருமிகள் இருக்கும், இல்லை நமக்கு வந்து டஸ்ட் இருக்குது, இதனாலேயும் நமக்கு பாதிப்புகள் வராமல் இருக்கணும்னா இந்த படிகாரத்தை கொஞ்சமாக பவுடர் பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி அந்த எண்ணெயை லேசாக நம்ம கால் பாதம் முழுவதும் தடவிக்கிட்டு நம்ம இரவு தூங்கும்போது கால் பாதத்தில் இருக்கக்கூடிய எரிச்சல் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் கால் பாத எரிச்சலுக்கான காரணங்கள் என்ன, தீர்வுகள் என்னன்றதை பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.